விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
பதிமூன்று ஆண்டு காலமாக ஒரு நபர் தன்னுடைய மனைவியை தேடிக் கொண்டிருக்கிறார் என்கின்ற செய்தியை சொல்லுகின்ற போது சில நேரங்களில் அது எங்களுக்கு ஒரு சாதாரணமான செய்தியாக கூட இருக்கலாம். ஆனால் தன்னுடைய மனைவி இறந்துவிட்டார் என்று தெரிந்தும் பதிமூன்று ஆண்டு காலமாக ஒரு நபர் காதலோடு தன்னுடைய மனைவியை தேடிக்கொண்டிருக்கிறாரே என்று சொல்லித்தான் காதலை நேசிக்கக்கூடிய எல்லோரும் இந்த யசுவா என்கின்ற நபரை கொஞ்சம் அண்ணார்ந்து பார்க்கிறார்கள். நாம் நேசிக்கின்ற ஒரு இதயம் திடீரென்று எங்களை விட்டு போய்விட்டால் அது எவ்வளவு பெரிய காயத்தை கொடுக்கும் என்பதற்கு இந்த யசுவாவும் ஓர் உதாரணம். ஆழிப்பேரலை அனர்த்தம் நாங்களும் பார்த்திருக்கிறோம். ஆனால் இந்த ஜப்பான் நாடு அடிக்கடி பார்த்துக் கொண்டிருக்கிறது. சில நாட்களுக்கு முன்னர் கூட நிலத்துக்கடியில் ஏற்பட்ட அந்த அதிர்வின் மூலமாக சுனாமி எச்சரிக்கையும் அங்கே விடுக்கப்பட்டு நீக்கப்பட்டதும் ஞாபகம் வரும். ஆகவே இப்படி இயற்கை அனர்த்தங்களுக்கு அடிக்கடி முகம் கொடுக்கக்கூடிய இந்த ஜப்பானில் இருக்கக்கூடிய யசுவாவுக்கும் கடந்த இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு ஒரு மறக்க முடியாத ஆண்டாக மாறிப்போனது. அவர் உயிருக்குயிராக நேசித்த தன்னுடைய மனைவியை ஆழிப்பேரலை அனர்த்தத்திலே இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு இழந்து விட்டார். ஆனால் அதற்கு பிறகு அவர் என்ன செய்கிறார் தெரியுமா? வங்கியிலே பணியாளராக இருக்கக்கூடிய அவர் தன்னுடைய மனைவியினுடைய நினைவால் வாடி வாடி அவரால் என்ன செய்வதென்றே தெரியாமல் ஒரு கட்டத்தில் நீருக்குள்ளே மூழ்கி நீச்சல் அடிக்கக்கூடிய அளவுக்கு பயிற்சிகளை பெற்று அதற்குரிய ஆடைகளை எல்லாம் வாங்கி தன்னுடைய மனைவி இறந்த அந்த கடலுக்கு போய் அங்கே நீருக்குள்ளே மூழ்கி தன்னுடைய மனைவியின் நினைவாக ஏதாவது ஒரு பொருள் கிடைக்காதா என்று சொல்லி தேடிக்கொண்டே இருக்கிறார். இவரை பற்றி செய்தி பரவிய போது பல பேரும் சொல்லிக்கொண்ட விஷயம் அவருக்கு மனநிலை பாதிக்கப்பட்டு விட்டது என்று சொல்லி. இதை கேள்விப்பட்ட யசுவா சொல்கிறார், அப்படியெல்லாம் இல்லை, என்னுடைய மனைவியை நான் அதிகமாக காதலித்து விட்டேன். அவள் இல்லாத வாழ்க்கையை என்னால் நினைத்து கூட பார்க்க முடியாது. எனக்கு இன்னும் ஒரு திருமணம் செய்து கொண்டு வேறு வாழ்க்கையும் வாழ முடியாது. ஆனால் இங்கே ஏன் நான் வருகிறேன் என்று சொன்னால், என்னுடைய மனைவி இறந்த இந்த கடலுக்குள் மூழ்குகின்ற போது எனக்கு ஒரு ஆனந்தம் கிடைக்கிறது, ஒரு நிம்மதி கிடைக்கிறது. அவளுடைய நினைவாக ஏதாவது ஒரு பொருள், அவள் பயன்படுத்திய இறுதி கட்டத்தில் அவள் வைத்திருந்த ஏதாவது ஒரு பொருள் எனக்கு கிடைக்காதா என்ற ஏக்கத்தோடு தான் ஒவ்வொரு தடவையும் எனக்கு ஓய்வு கிடைக்கின்ற நேரங்களிலெல்லாம் வந்து இப்படி நான் செய்து கொண்டிருக்கிறேன், எனக்கு மனநிலை பாதிக்கப்படவில்லை என்று சொல்லி கொஞ்சம் வருத்தத்தோடு பேசியிருக்கிறார். அது மட்டுமல்ல, இந்த யசுவா சொல்லுகின்ற போது, இந்த கடற்கரைக்கு நான் வருகின்ற போது எனக்கு ஒரு ஆறுதல் கிடைக்கின்றது. இங்கே வந்தால் என்னுடைய மனைவி எனக்கு பக்கத்திலேயே இருப்பது போல ஒரு உணர்வு எனக்கு ஏற்படுகிறது என்று சொல்லி உருக்கமாக பேசியிருக்கிறார். இப்படி வேறு திருமணமும் செய்து கொள்ளாமல் இன்னொரு உறவை தேடிக்கொள்ளாமல் தன்னை விட்டு பிரிந்து போன அந்த உறவுக்காக இன்னும் இந்த யசுவா என்கிற நபர் காதலோடு வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார். தான் இறக்கின்ற வரைக்கும் இப்படி இந்த கடலுக்கு வந்து ஏதாவது ஒரு பொருளை, என் மனைவியினுடைய பொருளை நான் தேடிக்கொண்டே இருப்பேன் என்றும் சொல்லுகிறார். இதைத்தான் எல்லோரும் காதல் என்று சொல்லுகிறார்கள். காதலுக்கு பல பரிமாணங்கள் இருந்தாலும் கூட காதல் எப்போதும் காதல் தான். இவருடைய இந்த செயற்பாடுகளை பார்த்த இணையவாசிகள் எல்லோருமே அவருக்கு ஆறுதல் சொல்லுகிறார்கள். உண்மையான காதல் இன்னும் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறது என்று சொல்லி அவருக்கான ஆசீர்வாதங்களையும் கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள்.